Aanmeega Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கான மார்ச் மாத ராசி பலன்களை பார்க்கலாங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதார வாழ்க்கையை பார்க்கும்போது இந்த மார்ச் மாதம் வசதியாக இருக்குங்க. ஆனால் இந்த மாதத்தில் உங்கள் பொருளாதார நிலை கொஞ்சம் குறைச்சி தான் நீங்கள் மதிப்பிட்டுக்கணும். நீங்கள் கொஞ்சம் பாதுகாக்கிறதுக்கு உணரலாம். உங்கள் ராசியில் ரெண்டாவது வீட்டின் அதிபதியான சனி தன்னை சொந்த வீட்டில் இருக்காருங்க. அதாவது இந்த நேரத்தில் உங்கள் சேமிப்பு கொஞ்சம் கணிசமாக இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த Aanmeega Tamil சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகும். வாங்க தொடர்ச்சியை பார்க்கலாம். தனுசு ராசிக்காரங்களுக்கு காதல் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா லேசாக சிரமங்கள் இருக்குங்க. உங்கள் ராசியில் ஐந்தாவது வீட்டின் அதிபதியான செவ்வாய் மார்ச் முழுவதும் ஆறாவது வீட்டில் ராகுவோட இருக்காரு. அதனால் உங்களோட துணையோட நீங்கள் கொஞ்சம் சண்டை சலசலப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இந்த மாதம். தனுசு ராசிக்காரங்களுக்கு தொழில் பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நல்ல முன்னேற்றமாக தான் இருக்குங்க. உங்கள் ராசியின் பத்தாவது வீட்டின் அதிபதியான புதன் உங்கள் ராசியில இரண்டாவது வீட்டிலும் உங்கள் மூன்றாவது வீட்டிலும் மாறுவது அவங்களோட குடும்ப வியாபாரத்தில் மேற்பரப்பில் ஈடுபவங்களுக்கு குறிப்பாக நல்லா பயனளிக்குங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலவீனமாக இருக்க போகுதுங்க. அதாவது உங்கள் ராசியின் அதிபதி குரு இரண்டாவது வீட்டில் இருப்பாருங்க. உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்குங்க. செவ்வாய் மற்றும் ராகு உங்கள் ராசியில் ஆறாவது வீட்டில் இருப்பாங்க. இதனால இந்த மாதத்தில் நீங்கள் சில லேசான காயங்களும் சம்பவங்களும் சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. மாணவ செல்வங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்கள் இரண்டாவது வீட்டின் அதிபதியான சனி மாதத்தில் உங்கள் சொந்த வீட்டில் இருப்பாருங்க. நல்ல பலன்களை பெறறதுக்கு நீங்கள் கடுமையாக படிக்க வேண்டியது இருக்கும். ஹனுமன் சாலிசாவை டெய்லியும் படிச்சுட்டு வாங்க, நல்லதே நடக்கும்.